தேன்வலை கரடிகள் முதுகு மேல பாத்தீங்கன்னா சாம்பல் நிறத்துல ஒரு கோடு இருக்கும். அது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு கோடா இருக்காது. ஒரு ஒரு தேன்வலை கரடிகளுக்குமே ஒரு ஒரு மாதிரியான கோடுகள் இருக்கும். இந்த உயிரினத்துல பெண்களை விட ஆண்கள் தான் 3 மடங்கு அதிகமா இருக்காங்க. ஆண் தேன்வலை கரடி பாத்தீங்கன்னா 9ல இருந்து 16 கிலோ வரைக்கும் வளரக்கூடியது. அதுக்கப்புறமா பெண் தேன்வலை கரடிகள் பாத்தீங்கன்னா 5ல இருந்து 10 கிலோ வரை வளரக்கூடியதா இருக்குது. இதனுடைய நகம் தான் இதுக்கு ஒரு பெரிய பலமே. 40 மில்லிமீட்டர் வரை இந்த தேன்வலை கரடியினுடைய நகம் பாத்தீங்கன்னா வளர்ந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த உருவத்துக்கும் அந்த நகத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தேன்வலை கரடியினுடைய கால்கள்லாம் பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கிறதுனால இதுக்கு இன்னும் மேல வலிமை சேருதுன்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த தேன்வலை கரடியினுடைய குணங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். எந்த ஒரு உணவு கிடைச்சாலும் சரி, ஒரு மாமிசம் கிடைச்சாலும் சரி, அதை தனியா சாப்பிடதான் பார்க்கும். கூட்டமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா ஒரு ஒரு செயல்பாடுமே